குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Thiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டிக்கு அருகே அமைந்துள்ளது குருவராஜ கண்டிகை கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ஹரிகிருஷ்ணன். 33 வயதான இவர் கூடை பின்னும் தொழிலாளியாக வேலை செய்து வந்தார். இவருக்கும் அதே ஊரைச் சேர்ந்த அமுலு என்ற பெண்ணுக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு 3 வயதில் வெங்கடலட்சுமி என்ற பெண் குழந்தை உள்ளது. எப்போதும் துருதுருவென இருக்கும் இந்த சிறுமிக்கு பிறந்து 1.5 ஆண்டுகளிலேயே உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சிறுமியின் உடல்நலம் நாளுக்கு நாள் மோசமடைந்ததால் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது சிறுமியின் இதயத்தில் பிரச்சனை இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து மருத்துவர்களின் ஆலோசனைப்படி சிறுமிக்கு இதய அறுவை சிகிச்சை செய்ததாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் கூலி வேலை செய்து வரும் இந்த தம்பதி தங்களுடைய குழந்தையை கண்ணும் கருத்துமாக பார்த்து வந்தனர். இந்த சூழலில் தான் யாரும் எதிர்பாராத சமயத்தில் ஓர் அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியது. கடந்த 24ஆம் தேதி காலை தூங்கி எழுந்த சிறுமிக்கு தாய் அமுலு வழக்கம் போல் டீயுடன் பிஸ்கட் சேர்த்து ஊட்டியுள்ளார். அதனை சாப்பிட்டுக் கொண்டிருந்த சிறுமிக்கு திடீரென புறையேறி மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பதறிப்போன அமுலு கவரப்பேட்டையில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சிறுமியை அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக செங்குன்றத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுமி வெங்கடலட்சுமி வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மருத்துவர்கள் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் குழந்தையின் உடலை பார்த்து கதறி துடித்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த கவரப்பேட்டை போலீசார் சிறுமியின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமியின் இறப்புக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டீயுடன் பிஸ்கட் சேர்ந்து சாப்பிட்ட சிறுமி மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.